பம்ம பம்ம தா தைய தைய தக்க தினக்கு தினக்கு தோம் பஜம் ஹரே.
நாதம் விபும் விஸ்வநாதம் ஜெகநாத கிரிநந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோ
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு இஸ்லாமிய பெண்மணி நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஷோவில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி பொம்மை பொம்மை தான் தைய தையத்தான் அப்படிங்கிற ஒரு ஹிந்துஸோட பாட்டு, பிள்ளையார் பாட்டை பாடியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கே போய் நிறைய சேனல்ஸ் அவங்கள பேட்டி எடுத்து அந்த பேட்டியெல்லாம் வைரலாகி, மத நல்லிணக்கத்தின் தாயே, பாரதத்தினுடைய புர்கா அணிந்த தாயே, புர்கா அணிந்த பாரத தாயே, இஸ்லாம், ஹிந்துயிசம், கிறிஸ்டியன்ஸ் எல்லாமே ஒன்று தான், மத நல்லிணக்கம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டினுடைய வேற்றுமையில் ஒற்றுமை தத்துவத்தை பற்றியும், இஸ்லாமிய பெண்களை முடக்கி வைக்கிறாங்க, நீங்கள் இப்படித்தான் சுதந்திரத்தோடு வெளியே வரணும், உங்களுக்காக நாங்கள் இவ்வளோ சகோதரர்கள் இருக்கிறோம் அப்படின்னு மாற்று சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள், இதுக்குன்னே டீமாக வேலை செய்யக்கூடிய இரண்டு ரூபாய் கூலிக்காரர்கள்னு சொல்கிறாங்களே அவங்க எல்லாரும் அதில் அவ்வளோ கமெண்ட்ஸ், முஸ்லீம் சகோதரர்கள் சகோதரிகள் பதிவிட்ட கமெண்ட்டுகள் எல்லாம் டெலீட் செய்யப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு கமெண்ட்ஸ். அதில் அந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட அம்மா ரொம்ப நல்லா சுப்ரபாதம் பாடுவாங்க. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சம்யா, அந்த வார்த்தையினுடைய உச்சரிப்பெல்லாம் சமஸ்கிருதம்.
பம்ம பம்ம தா தைய தைய தக்க தினக்கு தினக்கு தோம் பஜம் ஹரே. தித்தன தன தன ததி தோம் தி தோம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
அப்போ அந்த பாட்டு ரொம்ப நல்லா பாடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதெல்லாம் நாங்கள் கேட்டு வளர்ந்துருக்குறோம். அது பிறகு நான் வந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஒரு பிராமின் ஸ்கூலில் படித்தேன். சிக்ஸ்த்லேருந்து கான்வென்ட்டில் படித்தேன். அதனால நான் எல்லா வேஷமும் போட்டிருக்கேன். எனக்கு மத நல்லிணக்கத்தோடு தான் நான் வளர்ந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து எனக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும்போது ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு பாட்டு வந்து எனக்கு பெரிய எனர்ஜியை கொடுக்கும். அப்படியா, என்ன எனர்ஜியை கொடுக்கும்? என்ன பாட்டு உங்களுக்கு என்ன எனர்ஜியை கொடுத்துச்சு? அரிகிரி நந்தினி நந்தித்த மேதினி, அந்த பாட்டை கேட்கும்போது அது ஒவ்வொரு இடத்துலையும் பீட்டு வந்து ஃபாஸ்ட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி போக போக எனக்கு வந்து அப்படியே பவர் கிடச்சிக்கிட்டே இருக்கும், அதுலேருந்து எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க.
நாதம் விபும் விஸ்வநாதம் ஜெகநாதநாதம் சதானந்தபாதம்.
உண்மையை சொல்ல வேணும் அப்படின்னா நான் ரொம்ப பரிதாபத்தோடு அந்த சகோதரியை பார்த்தேன். பார்ன் முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு இங்கே இஸ்லாம்னா என்னன்னே தெரியல.
இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை மறுமை என்கின்ற நம்பிக்கை. இஸ்லாத்தினுடைய அடிப்படை நபிகளாரினுடைய பரிந்துரை நமக்கு மறுமையில கிடைக்கும். அதனால நபிகளாருடைய டீச்சிங்ஸை நம்ம இங்க ஃபாலோ பண்ணி வாழணும், அதுக்காக பல தியாகங்கள் செய்யணும், நமக்கு பிடிச்ச பல விஷயங்களை இழக்கணும் அப்படிங்கிற ஆஹ் அடிப்படை தத்துவம் இங்க வந்து பல இடங்கள்ல போய் சேரவே இல்லை. நீங்க பொம்மை பொம்மை தான் தைய தையத்தான், இதை நாங்க சின்ன பிள்ளையில எல்லாம் பஜனையில போய் பாடுவோம். பொம்மை பொம்மை தான் தைய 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 தினக்கு நக்க நக்க பஜந்தரே, இப்படி பாடியிருக்கிறோம். அதுல இருந்துதான் என்னவற்றை தெரிந்து கொண்டு நாங்க வெளியே வாரோம் இஸ்லாத்துக்குள்ள அப்படிங்கிறத அந்த பாட்டை இன்னைக்கு பாடி பிரபலமாகி இருக்கிற உங்களுக்கு நாங்க தெளிவுபடுத்த வேண்டி இருக்குது. சிலை வணக்கம் இல்லை, சிலை வணக்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய பாடல்களும் சிலை வணக்கமும் ஒண்ணுதான். அருகிரி நந்தினி பாடுறீங்களே, அதுல என்ன வார்த்தைகள் இருக்கு, அது என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமாமா? நீங்கள் ஒரு முஸ்லீமா? ஒரு முஸ்லீமாக இருந்து சிலை வணக்கம் இல்லை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து கம்பிக்கருவிகளுடைய இசை வந்து ஹராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அதை நீங்க ப்ரொமோட் பண்ணக்கூடிய அப்படிங்கிற விஷயத்துல அதுல நான் ஆற்றலை அடைகிறேன், உணர்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் முதல்ல வந்து எந்த விதத்துல ஒரு முஸ்லீம்? என் பிரச்சனை எங்க தொடங்குது அப்படின்னா, இந்த தலைக்கு ஒழுங்காக ஃபர்தா போடுறது, தலைக்கு ஒழுங்காக ஹிஜாப் அணியறதுங்கிறது இருக்குல்ல, அது என்னைக்கு ஸ்டைலுக்காக அப்படின்னு ஆச்சோ அங்கதான் பிரச்சனை தொடங்குது. நான் என்னுடைய அழகை, என்னுடைய உடையை ரசூல்லா சொன்னாங்கிறதுக்காக நான் பேணுதலா மாத்திக்கிறேன் அப்படின்னு முதல்ல செய்ய முடியாத இவர்கள் தடுமாறி போகிறார்கள். ஆரம்ப ஸ்டேஜ் அதுதான். நான் தடுமாறி போன இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற அல்லது பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற பல பேரை நான் பார்க்கிறேன். அவங்க வந்து தலையை முழுசா மறைக்கிறது கிடையாது, ஒரு ஸ்டைலுக்காக ஹிஜாபை போட்டுக் கொண்டிருக்காங்க. என்ன நோக்கத்திற்காக சொல்லப்பட்டதோ அப்படியான ஹிஜாபையே அவர்கள் அணிவது கிடையாது. இதை பார்த்து விட்டு இவர்கள் பிரபலமாகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து விட்டு வெளியில ஆயிரக்கணக்கான பெண்கள், நமக்கும் இந்த திறமை இருக்குல்ல, நம்மளும் போகலாம், நம்மளும் இந்த வழியில போகலாம், நம்மளும் பிரபலம் அடையலாம், நம்மளும் இது மாதிரி பேட்டி கொடுக்கலாம், நம்மளும் இதெல்லாம் உடைச்சிக்கிட்டு வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு தவறான வழிகாட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறாங்க. எனக்கு அதுதான் வேதனையே. நீ கெட்டொழிகிறதும் இல்லாம இவர்கள் எதற்காக உங்கள் வீடு தேடி வந்து பேட்டி எடுக்கிறார்கள்? இவர்கள் எதற்காக உங்களை ப்ரமோட் செய்கிறார்கள்? இவர்கள் எதற்காக இவ்வளவு ஆயிரம் கமெண்ட்டுகளை போட்டு உங்களை உற்சாகப்படுத்துகிறார்கள்? இதை பார்த்து இது ஒரு பெரிய அஜெண்டா அவர்களுக்கு. இஸ்லாமிய பெண்களினுடைய ஒழுக்கத்தை கெடுக்கணும் அப்படிங்கிற அஜெண்டா பெருசு அவங்களுக்கு.
அந்த மாய வலை இருக்கிறது தெரியாம தாங்கெடுறதும் இல்லாம ஊரு பிள்ளைகளை பூரா கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய கேடுகெட்ட வேலை இந்த வேலை. நான் எச்சரிக்கை செய்கிறேன், இனி வர்ற சமூகம் மிக மோசமாக இருக்கும். நீங்கள் யாரை நம்பினீர்களோ அவர்கள் ஏமாற்றுவார்கள். நீங்கள் யாருக்காக உழைத்தீர்களோ அவர்கள் உங்களை நாசம் செய்வார்கள். ஒழுக்கம் என்பது துளியும் இல்லாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. கல்வி என்பது காசாகிவிட்டது. மருத்துவம் அப்படிங்கிறது அலங்காரமாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில விபச்சாரத்தை ப்ரமோட் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகமும் இந்த மார்க்கெட்டிங்கும் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களும் இதற்கு நடுவுல வாழக்கூடிய பெண்கள், குறிப்பாக முஸ்லிம் பெண்கள், ஹிஜாபை பேணுதலாக்கி கொண்டு இந்த உலக மாயைகள்ல சிக்கிராம, தன்னுடைய மன இச்சைக்கு கட்டுப்பற்றாம, இஸ்லாத்தை முழுமையாக உள்ளது உள்ளபடி ஃபாலோ பண்ணாம நம்மளால தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. நான் மறுமையை பற்றி சொல்றேன்னு நினைக்காதீங்க, இம்மையிலேயே தப்பிக்க முடியாது. அழிவை கண்ணு முன்னாடி பார்ப்பீங்க. அந்த சகோதரி சொல்றாங்க, என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு வேறு ஒரு பெண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டாரு. அப்ப நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மிகப்பெரிய கவலை, நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற மிகப்பெரிய கவலை, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு மனசு நொறுங்கி போய் நான் வந்து இருந்தேன். அப்ப நான் இறங்கி வந்துட்டு இருக்கும்போது மொபைல்ல வந்து என்னோட பிள்ளை விளையாண்டுகிட்டு இருந்துச்சு. அதுல வந்து ஒரு ஒரு பாட்டு,
अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्यशिरोधिनि वादिनि विश् जिष्णुविनाशिनि विष्णुनुते।
அந்த பாட்டோட வரியை நான் கேட்டேன். அந்த பாட்டோட வரியை கேட்டதுக்கு பிறகு இனிமே நம்ம எதுக்கும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து என் வாழ்க்கையவே மாத்திருச்சு. ஏம்மா, நீங்க ஒரு முஸ்லீம் அப்படின்னா இறைவன் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் அப்படிங்கிற குரானாயத்தை விடவா உங்களுக்கு இந்த உலகத்துல ஆற்றல் தரக்கூடிய பாடல் வரிகள் இருந்துற போது? இறைநேசர்கள் எதற்கும் கவலைப்படுவதும் இல்லை, பயப்படுவதும் இல்லை அப்படின்னு மோட்டிவேட் பண்ற குரானை விடவா உங்களுக்கு இந்த பாடல்கள் மோட்டிவேட் பண்ணிற போது? நபிகளாரினுடைய உயர்ந்த பரிந்துரை கிடைக்கும். நம்ம அங்கே கௌசர் நீர் தடாகத்தில் நீர் அருந்துவோம், அங்கே சொர்க்கம் உண்டு, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், தொடர்ந்த நற்காரியங்கள் செய்வோருக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சத்திய வாக்கை விடவா இந்த கேவலமான வரிகளும் வார்த்தைகளும் ஹராமான வரிகளும் உங்களுக்கு பெரிய எனர்ஜியை தந்துற போது? என்னம்மா, இஸ்லாம் எங்கே எப்படி போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு துளி உதாரணங்கள் இவையெல்லாம்.
இப்பதான் போய் சேர்ந்து கொண்டிருக்கு, இப்பதான் அவங்க முஸ்லீம் ஆயிருக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே வழிகெடுக்கக்கூடிய, மூட நம்பிக்கைகள்ல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பல விஷயங்கள், அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள எப்படியாவது இஸ்லாத்துல இருந்து வெளியே தூக்கிட்டு வந்துடணும். இதை பார்த்து ஏமா அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நான் முஸ்லீம் கிடையாது, நான் தமிழர் அப்படின்னு சொல்லக்கூடிய, நான் தமிழச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொண்டு போய் செலுத்துறதுக்குரிய பல கருவிகள் இங்க சுத்திக்கிட்டு இருக்கு. நான் கலெக்டர்கிட்ட போய் இப்படி மனு கொடுக்க போறேன், நாங்கெல்லாம் தமிழர்கள், முஸ்லீம்கள்லாம் எங்களை திட்டுறாங்க அப்படின்ட்டு. அதுதான் சொல்றேனே, இந்த மாதிரி போகக்கூடிய ஆட்கள் தான் கெடுவதும் இல்லாமல் கூட பத்தாயிரம் பேரை கெடுத்து கூட்டி கொண்டு போகக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். இன்றைக்கு இப்லீஸ் மீடியா என்ற கருவியை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதே மீடியாவின் வாயிலாக நம்மால் முடிந்த இந்த பிரச்சாரத்தை வல்ல ரஹ்மானின் மீது பாரத்தை போட்டுட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாம்னா என்னன்னு சொல்லி கொடுங்க. நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இஸ்லாம்னா என்னன்னு விளங்கிக்கிறங்க. தொழுகையில் அல்லாஹ்வோடு நாம் பேசுவது, நாம் படிக்கிற குர்ஆன் வழியாக அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுவான். நம்மளை படைச்சவன் அவன் என்ன சொல்றான்? இறந்ததுக்கு பிறகு கபர்ல ஒரு வாழ்க்கை உண்டு. நல்லது செஞ்சவங்களுக்கு அங்கேயே சொர்க்கம் விரிச்சு தரப்படும், வெளிச்சம் விரிச்சு தரப்படும். கெட்டது செஞ்சவங்களுக்கு அங்க நரகம் விரிச்சு தரப்படும். அங்கேயே எல்லா விதமான நோவினைகளும் அவர்களுக்கு உண்டு. இறைவன் பாதுகாக்கணும். அதுக்கு பிறகு மறுமை என்ற ஒரு நாள், லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே, கடைசி தீர்ப்பு நாள், நியாய தீர்ப்பு நாள், அத்தனை படைப்பையும் நான் எழுப்புவேங்கிறான். ஆமா, முதல் மனுஷன்ல இருந்து கடைசி மனுஷன் வரைக்கும் அத்தனை பேரையும் நான் எழுப்புவேன். அவன் அவன் செஞ்சதுக்குரிய கூலி கட்டாயம் உண்டு. இது இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கணும். நம்ம சொல்லி கொடுத்தாதானமா நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும். நம்மளே பிள்ளைக்கு மாறுவேட போட்டி போட்டு கொடுத்து, நம்மளே பிள்ளைக்கு வந்து சாமியோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு, நம்மளே பிள்ளைக்கு வந்து கையில வேலையும் ஆயுதத்தையும் கொடுத்து, நீ போய் நடிச்சுட்டு வா மாறுவேட போட்டியில நான் அனுப்புன ஒரு தாய் அன்னைக்கு அப்படி செஞ்சதுனாலதான் இன்றைக்கு இந்த நிலைமை. அன்னைக்கே வந்து கான்வென்ட்ல படிக்கும்போது கன்னிகாஸ்திரி மாதிரி மாறுவேட போட்டிக்கு அனுப்புனாங்களாம். அதனுடைய விளைவு இன்றைக்கு. நீங்க சுப்பிரபாதம் பாடினதுனால இன்னைக்கு உங்க மகா அரிகிரி நந்தினியும் பொம்மை பொம்மை தான், தைய தையத்தான் இதை பாடுறதுல ஒரு பெரிய மேஜிக் கிடைக்குது, ஒரு பெரிய வைப்ரேஷன் கிடைக்குது, ஒரு பெரிய ஆற்றல் கிடைக்குது அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு மோசமான தலைமுறையை அந்த தாய் உருவாக்கி இருக்கிறாள். ஒவ்வொரு பிள்ளை வழிகட்டு போகும்போதும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது அவருடைய தாய் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதனுடைய கூலி அந்த தாய்க்கு அதிகம் உண்டு.
தாய்மார்களுக்கு தான் இந்த செய்தியை நான் அதிக அதிகமாக எச்சரிக்கை பண்ணி சொல்றேன். உங்க பிள்ளை ஸ்கூல் ஆனுவல் டேல ஆடும்போது காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுகளை வாங்கி போட்டு உலாத்த விடுறவங்களுக்கும், ஹேண்ட்பேக்லேயே லிப்ஸ்டிக்கை வைத்துக்கொண்டு பிள்ளைக்கு அப்பப்ப டச்சப் பண்ணி விட்டு மக்களுக்கு முன்னாடி அலங்காரப்படுத்தி உங்கள் பெண் பிள்ளைகளை காட்டக்கூடியவர்களுக்கும், நகைகள் அலங்காரங்கள் இவற்றில் பெண் பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறவர்களுக்கும் நிச்சயமாக இதுல மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கு. கடைசியில இங்கதான் வந்து நிற்பாங்க. அன்றைக்கு நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு தாய் வழிகாட்டினானா பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி தான் வருவா. அறிவில் இருக்கிறது அலங்காரம். அவர்கள் படித்து தெளிவடக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் புத்தகங்களில் இருக்கிறது அவர்களுக்கான வெளிச்சம். அவர்கள் செய்யக்கூடிய ஒழுவில் இருக்கிறது, அந்த ஒழுல இருக்கு அவர்களுடைய பரவசமும் அழகும் பிரகாசமும். இதை சொல்லி கொடுக்கிற தாய் இருந்தா தானே பிள்ளை வந்து அதை உணர்ந்து கொண்டு வருவா. தாய் ஹேண்ட்பேக்குள்ள இருக்கிற மேக்கப் கிட்டின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் பிள்ளை எப்படி குர்ஆனை நோக்கி வருவாள்? சரியான சவுக்கடி இந்த சமூகத்திற்கு. இன்னைக்கு விஜய் டிவியா இருக்கட்டும், மீடியாக்களா இருக்கட்டும், ஜீ தமிழ் மாதிரியான பாட்டு போட்டி நடத்துற சேனல்ஸா இருக்கட்டும், எல்லாருமே இஸ்லாமிய பெண்களை ப்ரொமோட் பண்ணி அறகுறையா ஹிஜாப் போட்டு கொண்டிருக்கவங்கள பாட வச்சு ஆட வச்சு இந்த சமூகத்துல இதுதான் பெரிய வெற்றி, இவங்கெல்லாம் வந்து தடைகளை உடைச்சு கொண்டு வாராங்க அப்படின்னு ப்ரமோட் பண்றதுக்கு தயாரா இருக்கு. நாளைக்கு மறுமையில் நீங்கள் எதை உடைத்து கொண்டு வர முடியும்? அன்னைக்கு கை சேதப்பட்டவங்க யார்? அன்னைக்கு நஷ்டப்பட்டவங்க யார்? மறுமைன்னு இருக்குங்கிற நம்பிக்கையில செத்தா பாத்துக்கலாம்ங்கிற மனநிலை. எப்படி வேண்டுமானாலும் பெண்களை ஏமாற்றி விடலாம் அப்படின்னு இருக்கிற ஆணாதிக்க சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வேணாலும் பெண்களை அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஆணாதிக்க சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவருடைய திறமைகளை எல்லாம் முடக்கி வைக்கக்கூடிய ஆணாதிக்க சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். திறமைனா ஆம்பளைங்களுக்கு முன்னாடி போய் பாட்டு பாடுறதும் டான்ஸ் ஆடுறதும் தான் திறமை அப்படின்னு இன்றைக்கு மீடியா ப்ரமோட் செய்கிறது. நிச்சயமாக அது இல்லை. நீங்கள் உங்கள் மனதளவில் ஹலாலாக அல்லாவுக்காக கல்வி ஞானத்தை, குர்ஆனுடைய கல்வியை தெரிந்து கொண்டு ஒரு பிள்ளையாவது வழிகேட்டிலிருந்து உங்களால் மீட்க முடியும் என்றால் அதற்கு பேர் தான் உங்களுடைய திறமை. பாட்டும் ஆட்டமும் கூத்தும் தான் திறமைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு மறுமையில் யாரும் உங்களை வந்து காப்பாற்ற முடியாது. இஸ்லாம் அதனாலதான் மிக தெளிவாக இவற்றை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து.
நாங்கள் எல்லாம் அப்படி இருந்தவர்கள். அவற்றை தூர தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய இடத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். உயிரினும் மேலாக உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்திற்காக எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டோம். நாங்க பான் முஸ்லீம் கிடையாது, பரம்பரை பரம்பரையா முஸ்லீம் கிடையாது. இஸ்லாம் ஆவதற்காக அனைத்தையும் இழக்கிறீங்களான்னு அல்லாஹ் கேட்டா எல்லாத்தையும் இழக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அன்போடு சொல்றேன் இந்த தலைமுறைக்கு, தயவு செய்து நீங்கள் முஸ்லீமாக இருக்கிறீர்கள் அப்படின்னா ரசூல்லா என்ன சொன்னாங்களோ முழுசா ஹிஜாப் அணிஞ்சு பேணுதலா இருந்து எதையெல்லாம் ஹராம்னு சொல்லிச்சோ அந்த ஹராமை தவிர்த்துட்டு குரானை நோக்கி நகருங்கள். குரானை விட சிறந்த இசை கிடையாதுமா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். இதை விட சிறந்த இசை கிடையாது. இந்த அல்ஹம்து எல்லா தொழுகையிலும் எல்லா ரக்காத்திலும் சொல்லப்படும். இது எத்தனை வடிவங்களில் எத்தனை வடிவங்களில் எத்தனை இசை வடிவங்களில் ஓதப்படுகிறது. இதை விட சிற குரானைக்கென்று இருக்கக்கூடிய அதை ஓதக்கூடிய இசையை தாண்டி சிறந்த இசை உலகத்துல கிடையாது. அர்த்தமே தெரியாம ஆஹ் அழுது கொண்டிருப்பாங்க கேட்டுட்டு, அவங்களுக்கு அர்த்தம் புரியாது. ஆனா குரானை ஓத ஓத எத்தனை இடங்கள்ல எத்தனை மேடைகள்ல எத்தனை செய்திகள்ல நாங்க பார்த்திருக்கிறோம். அது வெளிச்சமா? இன்றைக்கு நீங்கள் ஹராமான பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கீங்களே, இது வெளிச்சமா? எச்சரிக்கை செய்கிறோம் இந்த சமூகத்திற்கு. நபிகளார் எதை சட்டம் என்று கொடுத்தார்களோ கியாமத் நாள் வரைக்கும் அதுதான் சட்டம். அதை அடிமைத்தனம் என்று நீங்கள் நினைத்தால் மறுமையில் நஷ்டவாளிகளாக இருக்க போகிறவர்கள் நீங்கள்தானே தவிர, இதை நாங்கள் எடுத்து வைக்கும் போது எங்களை நீங்கள் பிற்போக்குவாதிகள் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் இன்னும் எங்களுடைய தரஜாவில் எங்களுடைய தரத்தில் இறைவனிடத்தில் நாங்கள் உயர்த்தப்பட்டு கொண்டிருப்போம் அப்படிங்கிற விஷயம்தான். ஏன்னா இது சத்தியம், இது சத்தியம். குரான் என்பது சத்தியம். அதை ஏற்றி வைக்கக்கூடிய ஒவ்வொரு சூழல்லையும் நம்ம தொடர்ந்து அதை வலிமையாக ஏற்றி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்லீஸ் ஊடகங்களை பார்த்து பெண்களே ஏமாந்து விடாதீர்கள், அதன் பின்னால் போய்விடாதீர்கள். பாட்டு டான்ஸுன்னு அந்த கூத்துக்களின் பின்னால் உங்கள் பிள்ளைகளை விட்டு விடாதீர்கள். அதுதான் திறமைக்கான அங்கீகாரம் என்று நினைத்து விடாதீர்கள். குரானின் பக்கம் திரும்புங்கள், அதன் வெளிச்சத்துக்குள் உங்களை கரைத்து பாருங்கள். இந்த உலகத்தின் எந்த துன்பமும் உங்களை அணுகாது, எந்த துன்பமும் நிலையாக இருக்காது, நிம்மதியாக இருப்பீர்கள். எங்களுடைய வாழ்வெல்லாம் அதற்கு இறைவன் சாட்சியாக அமைத்து தந்திருக்கிறான். இறைவனுக்கே எல்லா புகழும். பல ரஹ்மான் அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளை இந்த இப்லீஸினுடைய வேதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன்.